தொழுகையுடைய பாடம். தொழுகைக்கு பிறகு நாம் செய்யக்கூடிய திக்ருகள், துஆக்கள், ஔராதுகள், இது சம்பந்தமான ஹதீஸ்களை நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். ஹதரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், முஸ்லிம் போன்ற கிதாபுகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய செய்தி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன் மன் சப்பஹ மன் சப்பஹல்லாஹ ஃபீ துபுரி குல்லி ஸலாஹ், ஒவ்வொரு ஃபர்தான தொழுகைக்கு பிறகும் யார் ஒருவர் முப்பத்தி மூணு தடவை சுப்ஹானல்லாஹுவையும் வஹமிதல்லாஹு ஸலாத்தும் வ ஸலாத்தீன் அல்ஹம்துலில்லாஹையும் முப்பத்தி மூணு தடவையும் வகப்பரல்லாஹு ஸலாத்தும் வ ஸலாத்தீன் அல்லாஹு அக்பர் அப்படிங்கிற சொல்லை முப்பத்தி மூணு தடவையும் ஓதி ஃபத்தில்க திஸ்அத்தும் வ திஸ்ஊன், இது மூணும் சேர்ந்தா நைன்டி நைன் தொண்ணூற்றி ஒன்பதாக ஆகிறது. என்ன வகால தமாமுல் மிஆ, அதை நூறாக நிறைவு செய்வதற்கு, தொண்ணூற்றி ஒன்பதை நூறாக நிறைவு செய்வதற்கு லா இலாஹ இல்லல்லாஹ் வஹதஹு லா ஷரீக லா லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் என்ற கலிமாவை, லா இலாஹ இல்லல்லாஹ் வஹதஹு லா ஷரீக லா லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் என்ற கலிமாவை நூறாவதாக ஓதினார் என்றால் உஃபிரத் ஹதாயாஹு, அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். நூறாக இந்த கலிமாவை ஓதுனா அதை தொண்ணூற்றி ஒன்பது தஸ்பிஹாத்துகளும் இதை நூறாகவும் ஓதிக்கொண்டால் அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். எந்த அளவுக்கு பாவம் மன்னிக்கப்படும்? வெயின் கானத் மிஸ்ரு ஜபருல் பஹர், கடல் இருக்கிறது அல்லவா, கடலுடைய நுரை நாம் கணக்கிட முடியுமா? கடல்ல நுரை வருது, கடலுடைய நுரை அளவுக்கு பாவங்கள் இருந்தாலும் இந்த தொண்ணூற்றி ஒன்பதையும் இந்த கலிமாவையும் நூறாக்கி யார் ஓதுகிறாரோ ஒவ்வொரு ஃபர்தான தொழுகைக்கு பிறகும் அவருடைய பெரு எல்லா விதமான பாவங்களும் என்ன பண்ணப்படுகிறது? கடல் நுரை அளவுக்கு பாவங்கள் இருந்தாலும் அவருடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுகிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்றார். அதே போல இன்னொரு ஹதீஸ் ஒன்று, அபு உமாமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்கப்பட்டுச்சு, கீல யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, ஐயு துஆயின் அஸ்மஉ, எந்த துஆ அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படும், அல்லாஹ் சவிதார்த்தி கேட்கக்கூடிய துஆ எது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்கப்பட்டது. ஸல்லல்லாஹு சொன்னாங்க, ஜவ்ஃபுல் லைலுல் ஆஹிர், இரவு நடுநிசையினுடைய கடைசி பகுதி. அப்படின்னா இரவை மூன்றாக பிரித்து இரவனுடைய கடைசி பகுதியை நடுப்பகுதியிலிருந்து தாண்டி கடைசி பகுதி, நடுப்பகுதியிலிருந்து தாண்டி கடைசி பகுதியில் கேட்கக்கூடிய துவா. அப்படின்னா தஹஜ்ஜுடைய நே-, வேலைகள் ரெண்டு மணி மூணு மணி என்ன இந்த நேரங்களில் செய்யக்கூடிய துஆ அல்லாஹ் உடனே ஏற்றுக்கொள்கிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அடுத்து சொன்னாங்க ரெண்டாவது, வதுபுரு ஸலவாத்துல் மக்தூபா, ஃபர்லான தொழுகைக்கு பிறகு கேட்கப்படக்கூடிய துஆவையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான். ஃபர்லான தொழுகைக்கு பிறகு கேட்கப்படக்கூடிய துஆவையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான். அப்படின்னா தஹஜ்ஜுடைய இரவு நேர நேரத்தில் செய்யக்கூடிய துஆக்களையும் ஃபர்லான தொழுகைக்கு பிறகு உடனே அல்லாஹ்விடத்துல கையை ஏந்தி துஆ செய்யக்கூடிய துஆக்களையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான் என்பதை ஹதரத் அபூ உமாமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் திர்மிதி போன்ற கிதாபுகளில் இடம்பெற்றிருக்கக்கூடியது. அதே போல இன்னொரு ஹதீஸ் ஒன்று, உக்பத் பின் ஆமிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், அமரனி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு ஏவினார்கள், கட்டளையிட்டார்கள். என்ன கட்டளையிட்டாங்க? அன் அக்ரஅ பில் முஅவ்விதாத் ஃபீ துபுரி குல்லி ஸலாஹ். ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும், ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பிறகும் நீ வந்து முஅவ்விதாத்தை ஓதிக்கொள் என்று சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முஅவ்விதாத்னா என்ன? பாதுகாப்பு தேடக்கூடிய சூறான்னு அர்த்தம். முஅவ்விதாத்னா பாதுகாப்பு தேடக்கூடிய சூரா. என்ன பாதுகாப்பு தேடக்கூடிய சூரா என்ன? சூரத்துல் ஃபலக்கும் சூரத்துல் நாசும், குல் அஊது பிரப்பில் ஃபலக்கும் குல் அஊது பிரப்பின் நாசும் என்ன குர்ஆனுடைய கடைசி ரெண்டு அத்தியாயங்கள் தான் முஅவ்விதாத் என்று சொல்லக்கூடிய பாதுகாப்பு தேடக்கூடிய சூரா. அந்த சூறாவை ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பிறகும் ஓதிக்கொள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு கட்டளையிட்டாங்க, எனக்கு சொல்லி கொடுத்தாங்க என்பதை உக்பத் பின் ஆமிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்லி காட்டுறாங்க. அப்படின்னா நாம் நம்முடைய தொழுகைக்கு பிறகு, ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பிறகு நாம் நமக்கு தேவைகளை கேட்கலாம், ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய துஆ ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நேரம் ஒன்று. ரெண்டாவது, சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ் இதையும் சேர்த்து ஓதினோம் என்றால் கடலளவு பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது அப்படிங்கிற செய்தி. மூணாவது, இதை போல முஅவ்விதாத் என்று சொல்லக்கூடிய குல் அஊது பிரப்பில் ஃபலக், குல் அஊது பிரப்பின் நாஸ், இதெல்லாம் என்ன பண்ண முடியும்? தொழுது முடிஞ்சவர் கொஞ்ச நேரம் உட்கார்ந்தாதான் என்ன பண்ண முடியும், இதெல்லாம் ஓத முடியும். ஃபர்து முடிஞ்சோன்னே சலாம் கொடுத்தோன்னே யார் வேணும் யார் வேணாம் நாலு பேரை முதுகை தாண்டி போய் அப்படின்னா இதெல்லாம் ஓதுவதற்குண்டான சூழ்நிலைகள் ஏற்படாது. எங்கு தொழுகிறோமோ அந்த இடத்துல உட்கார்ந்து ஓதுவது தான் அந்த அதை முறை.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படிதான் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறாங்க. அதனால தொழுகை முடிந்த போதும் சிறிது நேரம் அமர்ந்து இந்த தஸ்பீஹாத்துகளையும் இதை போல பாதுகாப்பு தேடக்கூடிய சூறாக்களையும், நமக்கு எல்லோருக்கும் தேவைகள் இருக்கிறது. தேவையில்லாத மனிதர்கள் இருப்பாங்களா அப்படின்னா இல்லை. எல்லாருக்கும் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு தேவைகள் இருக்கு, ஒவ்வொரு நாட்டங்கள் இருக்கு, என்ன ஒவ்வொரு ஒவ்வொரு ஹாஜத்துகள் இருக்கும். அந்த ஹாஜத்துகளை எல்லாம் நிறைவேற்றிக் கொள்வதற்கு துஆ ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நேரம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு குறிப்பிட்டு சொல்றாங்க. அந்த நேரம் அப்படிங்கிறத நாம கடைபிடித்துக் கொள்ள வேண்டும். வல்லவன் அல்லாஹ் நம் அனைவரையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டு.